Hello friends, welcome to Darusha Samayal. வீட்டில் இருக்க மூணே பொருட்களை வச்சு டீ போடுற டைமில் சட்டுன்னு ஹெல்த்தியான ஒரு லட்டு செஞ்சிடலாமா? ரொம்பவே சாப்பிட்டா அதே டைமில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையில் இன்ஸ்டண்ட்டான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தர்ஷா சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். முக்கியமாக அவல் வந்து பொரிஞ்சு வரக்கூடாது. நம்ம வதக்கிறதுல அது நம்ம நசுக்கணும் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு வதக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், அவலும் கரிஞ்சி போகாது. ஒரு 4 நிமிஷம் நல்லா மிதமான சூட்டில் வதக்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுறலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அவலுக்கு 1/4 கப் அளவுக்கு வறுத்த கடலை அதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொடி பண்ணுறப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கினாவே போதும். இதை நம்ம அப்படியே இன்னொரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதையும் ஆற விட்டுறலாம். இப்போது ரெண்டுமே ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அவலை அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக அரைக்கிறப்ப தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நொறுக்கணும் அப்படின்னா நல்லா நொறுங்கி வரணும். அப்படின்னா தான் நமக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கும். நம்ம வீட்டிலையே புட்டு மாவுக்கு அரைச்சோன்னா எப்படி அரைப்போமோ அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப சொர சொரன்னு இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் அரைச்சோம் அப்படின்னா கடித்து சாப்பிட்றப்போ லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த நிலக்கடலை அதையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம லட்டு வந்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி. இப்போ அவல் நிலக்கடலை ரெண்டுமே பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது நார்மலாக எல்லோரும் சாப்பிடக்கூடிய அளவில் தான் இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா 3/4 கப்லேருந்து 1 கப்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும். பாகுபதம்லாம் இதுக்கு தேவையில்லை. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தேங்காவை வந்து பின்னாடி இருக்க தோலை எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி கடாயில் மிதமான சூட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் தேவையோ அப்போ நம்ம சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் தேங்காய் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அவல் பவுடரை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து சூடான ஒரு வெள்ளை தண்ணியில் தான் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால இது ரொம்ப நேரம் குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும் ஒரு நிமிஷத்தில் சட்டுன்னு. கட்டிகள்லாம் எதுவும் பெருசாக விழாததுனால கலந்து விடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் அரைச்சி வச்சுருந்த நெடக்கடலை பவுடரை இதோட சேர்த்துடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த நிலக்கடலை பவுடரை நம்ம சேர்க்குறதுனால அந்த லட்டுவில் அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஒரு வாரம் வரைக்கும் இந்த லட்டை வந்து நம்ம தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நம்ம டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால. நல்ல டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் வறுத்தெடுத்து முந்திரியும் சேர்த்து மாவு ஃபுல்லாக ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடான நெய்யில் முந்திரியை வறுத்து தாளித்து கொட்டுறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சூடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு நிமிஷத்துலேயே சூடு வந்து கம்மியானதுக்கப்புறமா லைட்டாக மிதமான சூட்டில் இருக்கிறப்போ உருண்டைகள் பிடிச்சிட்டோம் அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த சைஸில் நமக்கு லட்டு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோன்னா இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் நமக்கு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னும் அழகுபடுத்துறதுக்காக டெசிகேட்டட் கோகோனட்டில் இந்த மாதிரி ஒரு பரட்டு பரட்டி எடுத்து ஈவனாக ஒரு தடவை உருட்டி விட்டோம் அப்படின்னா கலர்ஃபுல்லான டேஸ்டியான இன்ஸ்டன்ட் லட்டு எல்லாருக்கும் பிடிக்கிற டேஸ்ட்டில் வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Until then bye, take care.